இப்பொழுது பகுதி 4, பாக் சார். பத்தியான் ஜல் சுக்கி தீ, இலைகளெல்லாம் எரிந்து போய்விட்டன. பகீச்சே மே ஃபிர் அந்தேரா சா கயா தா, தோட்டத்தில் மீண்டும் இருள் சூழ்ந்து கொண்டது. राख के नीचे कुछ कुछ आग बाकी थी, जो हवा का झोंका आ जाने पर जरा जाग उठती थी, पर एक क्षण में फिर आंखें बंद कर लेती थी। ராக் கே நீச்சே, சாம்பலுக்கு கீழே சிறிய சிறிய நெருப்பு துண்டங்கள் அங்கங்கு பாக்கி இருந்தன. ஜோ ஹவா கா ஜோங்கா ஆ ஜானே பர், காற்று அடித்தவுடன் ஜரா ஜாக் உட்தி தி, சற்று எரிவது போல பளபளக்கும். சாம்பலில் இருக்கும் நெருப்பு காற்றுப்பட்டவுடன் அங்கங்கு பளபளக்கும் அல்லவா, அப்படி பளபளக்கும். पर एक क्षण में फिर आंखें बंद कर देती, ஆனால் ஒரு க்ஷணத்தில் மீண்டும் அவை அணைந்து போய்விடும். இங்கு ஆங்கே பந்து கர் லேத்தி என்றால் கண்ணை மூடிக்கொள்ளுதல் என்ற பொருள் அல்ல, நெருப்பு அணைந்து போய்விடும் என்பது பொருள். हल्कू ने फिर चादर ओढ़ ली और गरम राख के पास बैठा हुआ एक गीत गुनगुनाने लगा। ஹல்கு பிறகு மீண்டும் அந்த போர்வையை எடுத்து போத்தி கொண்டான். அந்த சூடான சாம்பலின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு பாட்டை முணுமுணுக்க துவங்கினான். குன்குனானே லகா, முணுமுணுத்தல். உஸ்கே பதன் மே கர்மி ஆ கை தீ, அவனுடைய உடலில் நன்கு சூடு வந்து விட்டது. பர் ஜியோன் ஜியோ ஷீத் படுத்தி ஜாத்தி தீ உசே ஆலஸ்ய தபாயே லேதா தா. ஆனால் மீண்டும் அந்த பனிக்காற்று வந்து படுகின்றது அல்லவா, ஷீத் படுத்தி ஜாத்தி தீ, குளிர் ஜாஸ்தி ஆகிக்கொண்டே போனது. உசே ஆலஸ்ய தபாயே லேதா தா, அவனால் அந்த சுறுசுறுப்பாக இருக்க முடியவில்லை. நெருப்பு இருந்தபோது இந்த சுறுசுறுப்பு அவனுக்கு குறைந்து விட்டது. மீண்டும் குளிர் வந்து விட்டது. ஜபரா சோர் சே பூங்கர் கேத் கி ஓர் பாகா. இப்பொழுது நாய் திடீரென்று வேகமாக குரைத்து கொண்டு வயலை நோக்கி ஓடியது. हल्कू को ऐसा मालूम हुआ कि जानवरों का एक झुंड खेत में आया है। ஒரு விலங்குகளின் கூட்டம் ஒன்று வயலுக்கு வந்துவிட்டதை போல அவனுக்கு தோன்றியது. ஜானவரோं கா ஜுண்ட், ஜுண்ட் என்றால் கூட்டம், விலங்குகளின் கூட்டம் வந்தது போல தோன்றியது. ஷாயத் நீல்காயோं கா ஜுண்ட் தா, ஒருவேளை நீல்காய் கூட்டமாக இருக்குமோ? நீல்காய் என்பது வட இந்தியாவில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. அது குதிரை போலவும் அல்லாமல் மாடு போலவும் அல்லாமல் இருக்கும். அது கூட்டமாகத்தான் வரும். வயலை எல்லாம் மேய்த்து விட்டு சென்றுவிடும். சாதாரணமாக நீலகாய் என்பதை ஆபத்து இல்லாதது என்று கூறுவார்கள். ஆனால் வயலை வந்து துவம்சம் பண்ணிவிட்டு சென்றுவிடும். அதற்குத்தான் குடியானவர்கள் அங்கு பயப்படுவார்கள். இங்கு தமிழ்நாட்டிலெல்லாம் காட்டுப்பன்னிகள் வந்து வயலை நாசம் செய்துவிட்டு போகும்.
சில சமயம் எலிகள் வந்து எலிகள் எல்லா இடத்திலும் உண்டு. இங்கு காட்டுப்பன்னிகள் பெரும்பாலும் வந்து வயலை நாசம் செய்வதுண்டு. அங்கு நீல்காய் என்ற விலங்கு கூட்டமாக வந்து வயலை முழுக்க சாப்பிட்டு விட்டு சென்றுவிடும். எனவே அவனுக்கு திடீரென்று அச்சம் தோன்றியது. இந்த நீலகாய்கள் தான் வந்து விட்டதோ என்று அவன் நினைத்தான். உன்கே கூதனே தௌடனே கி ஆவாசே சாஃப் கான் மே ஆ ரஹி தி. அவை குதிப்பது போலவும் ஓடுவது போலவும் சத்தம் அவனுடைய காதுகளில் தெளிவாக வந்து விழுந்தது. பிர் ஐசா மாலும் ஹுவா கி கேத் மே சர் ரஹி ஹை. திடீரென்று தோன்றியது, அவை வயலை மேய்வது போல தோன்றியது. சர்னா என்றால் மேய்தல். உன்கே சபானே கே ஆவாஸ் சர் சர் சுனாயி தேனே லகி. அவையின் மெல்லும் சத்தம் சர்ர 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 என்று அவை மெல்லும் சத்தம் கேட்டது. உஸ்னே தில் மே கஹா, நஹி ஜப்ரா கே ஹோத்தே கோய் ஜான்வர் கேத் மே நஹி ஆ சக்தா. நமது நாய் இருக்கும்பொழுது எது வர முடியும் நமது வயலுக்கு? ஜபரா கே ஹோத்தே, ஜபரா இருக்கும்பொழுது எந்த அனிமல், எந்த விலங்கு வயலுக்குள் வரும்? வர முடியாது என்று அவன் நினைத்தான். நோச்சி டாலே, இது அப்படியே குதறி போட்டு விடாதா இந்த நாய், நமது நாய். முஜே பிரம்ம ஹோ ரஹா தா, எனக்கு வெறும் பிரமைதான், அதெல்லாம் ஒன்றும் விலங்குகள் எல்லாம் இருக்காது, நமது நாய் இருக்கும்போது எது வர முடியும்? கஹா அப் தோ குச் நஹி சுனாய் தேதா, பத்தியா இப்போ எதுவுமே கேட்கவில்லை, காதில் எதுவும் கேட்கவில்லை. முஜே பி கைசா தோக்கா ஹுவா, நான் தான் ஏமாந்து போய்விட்டேன், விலங்கு வருவது போல பிரமைதான் எனக்கு என்று அவன் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான். உஸ்னே ஜோர் சே ஆவாஸ் லகாய், ஜப்ரா ஜப்ரா, அவன் வேகமாக கூப்பிட்டான். ஆவாஸ் லகாய் என்றால் குரல் கொடுத்தான். ஜப்ரா ஜப்ரா என்று நாயை அழைத்தான். ஜப்ரா பூங்தா ரஹா, அது குரைத்து கொண்டே இருந்தது. உஸ்கே பாஸ் ந ஆயா, அவன் அருகில் அது வரவே இல்லை. பிர் கேத்து கே சரே ஜானே கி ஆஹட் மிலி, மீண்டும் அவனுக்கு வயலை யாரோ மேய்வது போல சத்தம் கேட்டது. ஆஹட் என்றால் சத்தம். அப் வோ அப்னே கோ தோखா ந தே சகா, இப்பொழுது அவனால் தன்னை ஏமாற்றிக்கொள்ள முடியவில்லை. உஸ்னே அப்னி ஜக சே ஹில்னா ஜஹர் சா லக் ரஹா தா, அவனுக்கு தனது இடத்திலிருந்து நகருவது கூட விஷம் சாப்பிடுவதை போல இருந்தது. அதாவது அந்த அளவுக்கு பயந்தான். பெரிய வயல் அறுவடைக்காக காத்திருக்கின்றது, இப்பொழுது விலங்குகள் எல்லாம் மேய்கின்றது என்றால் எவ்வளவு பயமாக இருக்கும், விஷம் சாப்பிடுவதை போல இருக்கும் அல்லவா ஒரு விவசாயிக்கு. அந்த உணர்வில் தான் அவன் அப்படியே நின்றான். ஹில்னா ஹில்னா என்றால் அசைவது, அசைவது கூட முடியவில்லை அவனால், அந்த அளவுக்கு பயம். ஷாக்கிங் என்று சொல்வார்கள் அல்லவா ஆங்கிலத்தில், அதுபோல அவனுக்கு இருந்தது.
கைசா ததாயா ஹுவா தா, கைசா ததாயா ஹுவா தா, இவ்வளவு பயந்து போயிருந்தான். இஸ் ஜாடே பாலே மே கேத் மே ஜானா, இந்த குளிரில் இந்த பனியில் வயலுக்குள் எப்படி போவது? ஜான்வரோं के பீச்சே தௌடுனா அசஹ்ய ஜான் படா. வயலுக்குள் சென்று விலங்குகளின் பின்னால் ஓட வேண்டும். அவனுக்கு அது முடியாத காரியத்தை போல தோன்றியது. அசகிய என்றால் பொறுத்து கொள்ள முடியாத, செய்ய முடியாத காரியமாக அவனுக்கு தோன்றியது. ஓ அப்னி ஜகசே ந ஹிலா, அவன் தன்னுடைய இடத்திலிருந்து நகரவே இல்லை. ந ஹிலா, நகரவே இல்லை. உஸ்னே ஜோர் சே ஆவாஸ் லகாய், வேகமாக கத்தினான். நல்ல சத்தம் போட்டு கத்தினான். லஹ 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 ஹாய் ஹாய். மாடுகளையெல்லாம் விரட்டுவதற்கு சாதாரணமாக உபயோகப்படுத்தும் அந்த சத்தங்களை அவன் உபயோகப்படுத்தினான். ஹ ஹ லஹ லஹ என்று அவன் கூறினான். வேகமாக சத்தம் போட்டு சொன்னான். ஜபரா ஃபிர் பூம் கூட்டா, மீண்டும் அந்த நாய் குரைத்தது. ஜான்வர் கேத் சர் ரஹே தே, விலங்குகளெல்லாம் வயலை மேய்ந்து கொண்டு இருந்தன. ஃபசல் தயார் ஹே, அறுவடைக்கு பயிர் தயாராக இருக்கின்றது. கைசி அச்சி கேத்தி தி, எப்படிப்பட்ட வயல், ஆஹா. पर ये துஷ்ட ஜான்வர் உஸ்கா சர்வநாஷ் கியே டால்தே ஹே, ஆனால் இந்த துஷ்ட விலங்குகள் அதை நாசம் செய்கின்றனவே என்று அவன் அப்படியே வேதனைப்பட்டான். ஹல்கு பக்கா இராதா கற்கே உठा और दो तीन கதம் சலா. இந்த வாட்டி நல்லபடியாக மனதை திடப்படுத்தி கொண்டு எழுந்து கொண்டான். விலங்குகளை விரட்டியே தீர்ப்பது என்ற அந்த திடகாத்திரமான முடிவுடன் அவன் எழுந்தான். 2 அடிகள் சென்றான். पर एकाएक हवा का ऐसा ठंडा चुभने वाला बिच्छू के डंड सा, पर एकाएक हवा का ऐसा ठंडा चुभने वाला बिच्छू के डंक का सा झोंका लगा कि वो फिर बुझते हुए अलाव के पास आ बैठा और राख को कुरेद कर अपनी ठंडी देह को गरमाने लगा. ஆனால் அவன் திடீரென்று அவன் எழுந்து சென்றான். அந்த விலங்குகளை விரட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் எழுந்து சென்றான். ஆனால் குளிர்ந்த காற்று, ஒரே குளிர், அவனால் முடியவில்லை. அது தேள் கொட்டுவதைப் போல் அந்த குளிர் அவனை கொட்டியது. அதனால் அவன் ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த சாம்பலின் அருகில் சென்றான். சூடான சாம்பலை எடுத்து குளிர்ந்த உடலில் பூசிக்கொண்டான். தன் உடலை சூடு செய்து கொண்டான். சுபுனேவாலா என்றால் குத்தக்கூடிய, பிச்சு கே டங்க் காசா என்றால் தேள் கொட்டுவதை போன்ற அந்த பனி.
புஜுத்தே ஹுயே அலாவ் என்றால் அணைந்து கொண்டிருக்கின்ற அந்த நெருப்பு, இந்த அணைந்திருக்கின்ற நெருப்பில் இருக்கின்ற சாம்பலை எடுத்து அவன் பூசிக்கொண்டான். ஜபரா அப்னா கலா பாட் டாலாத்தா. இந்த ஜபரா நாய் தன்னுடைய தொண்டையை கிழித்து கொண்டு கத்தியது. நீல்காயன் கேத் கா சஃபாயா ஃபிர் டால்தி தி. ஆனால் இந்த நீலகாய்கள் வயலை ஒட்டுமொத்தமாக அழித்து கொண்டிருந்தது. சஃபாயா கியே டால்தி தி என்றால் முழுக்க ஒட்டுமொத்தமாக கிளீனாக எடுத்து விட்டது என்று கூறுவார்கள் அல்லவா, அப்படி அந்த வயலை நன்கு மேய்ந்தது. और हल्कू கரம் ராக் கே பாஸ் சாந்த் பைட்டா ஹுவா தா. ஆனால் ஹல்கு என்ன செய்வான்? அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த சூடான சாம்பலின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தான், அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். அகர்மண்யத்தானே ரஸ்யோं की बांती उसे चारों तरफ से जकड़ रखा था. அகர்மண்யதா என்றால் கையால் ஆகாத்தனம், அவனுக்கு இப்பொழுது எதுவும் செய்ய முடியாது என்ற நிலை. அந்த செய்ய முடியாது என்கின்ற நிலை அவனை நாலு பக்கங்களிலும் கயிற்றால் போட்டு கட்டியதை போல வைத்திருந்தது. அதாவது அவன் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்ற வேதனையில் உட்கார்ந்திருந்தான் என்பது பொருள். அகர்மண்யத்தானே ரஸ்யோங்கி பாந்தி, ரஸ்ஸி என்றால் கயிறு, கயிறுகளைப் போல இந்த கையால் ஆகாத்தனம் அவனை சுற்றி கட்டி இருந்ததைப் போல இருந்தது. உசி ராக் கே பாஸ் கரம் ஜமீன் பர் ஓ சாதர் ஓடுகர் சோகயா. அப்படியே அந்த சாம்பலின் பக்கத்தில் போர்வையை போத்தி கொண்டு அவன் அப்படியே தூங்கிவிட்டான். सबेरे जब उसकी नींद खुली तब चारों तरफ धूप फैल गई थी और मुन्नी कह रही थी, क्या आज सोते ही रहोगे? तुम यहाँ आकर रम गए और उधर सारा खेत चौपट हो गया। सवेरे जब उसकी नींद खुली, காலையில் அவன் தூக்கத்திலிருந்து எழுந்தான். சாரோं तरफ धूप फैल गई थी, நான்கு பக்கங்களிலும் வெளிச்சம் பரவி இருந்தது. முன்னி கह रही थी, முன்னி கூறிக்கொண்டிருந்தாள் அவள் மனைவி, கியா ஆஜ் சொத்தை ஹி ரஹோகே, இன்னைக்கு பூரா தூங்கிட்டே இருக்க போறீங்களா? தும் யஹா ஆக்கர் ரம் கயே, இங்கு வந்து நிம்மதியாக இருந்து விட்டீர்கள். உதர் சாரா கேத் சௌப்பட் ஹோ கயா, அங்கு வயல் பூரா நாசமாகி விட்டது, இப்படி தூங்கி கொண்டிருக்கிறீரே என்று அவள் மனைவி வந்து எழுப்பினாள். ஹல்கூனே உட்கர் கஹா, அவன் எழுந்து கூறினான், கியா தூ கேத் சே ஹோக்கர் ஆ ரஹி ஹை, என்ன நீ வயலை பார்த்து விட்டு தான் வந்து கொண்டிருக்கின்றாயா என்று கேட்டான். முன்னி போலி, அவள் மனைவி சொன்னான், முன்னி, ஹா சாரே கேத் கா சத்யாநாஷ் ஹோ கயா, வயல் முழுவதும் அழிந்து விட்டது, நாசமாகி விட்டது. பலா ஐசா பி கோய் சோத்தா ஹே, இப்படி கூட யாராவது தூங்குவார்களா என்ன?
துமாரே யஹான் மடையா டால்னே சே கியா ஹுவா, உன்னுடைய இடத்தில் நன்றாக ஒரு கொட்டாய் வேணால் போட்டுக்கொண்டு தூங்குவதுதானே, நான் இப்படி தூங்கி கொண்டு இருக்கின்றாயே என்று அவள் கேட்டாள். ஹல்கூனே பஹானா கியா, ஹல்கு அவளது கேள்விக்கு பதில் சொன்ன. பஹானா கியா என்றால் மனதில் இருக்கும் துக்கங்களை எல்லாம் மறைத்து கொண்டு வெளியில் நாடகமாடினான். மை மர்த்தே மர்த்தே பச்சா, நான் செத்து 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 பிழைத்தேனம்மா. தூனே துஜே அப்னே கேத் கி படி ஹே, நீ என்னவோ உனது வயலை பற்றி கூறிக்கொண்டிருக்கின்றாய். பேட்டுமே ஐசா தரது ஹுவா கி my he ஜான்தா ஹூம், வயிற்று வலி எப்படி இருந்தது தெரியுமா என்று அவன் கூறினான். நடந்த கதைகள் அனைத்தையும் அவளிடம் அவன் கூறவில்லை. அவள் வருத்தப்படப் போகின்றாளே என்று அவனிடம் கூறவில்லை. வயிற்று வலி தூங்கிவிட்டேன் என்று ஒரு நாடகம் ஆடினான். அதாவது இத்தனை கஷ்டத்திலும் அவன் தன் மனைவியை துக்கப்படுத்தக்கூடாது என்று நினைக்கின்றான். அந்த மனோநிலையை இங்கு எழுத்தாளர் நமக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார். தோனோ ஃபிர் கேத் கே ஜுண்ட் மே ஜுண்ட் பர் ஆயே, தோனோ ஃபிர் கேத் கே டாண்ட் பர் ஆயே. இருவரும் பிறகு வயலின் அந்த மேட்டிற்கு வந்தனர். தேகா சாரா கேத் ரவுந்தா படா ஹுவா ஹே, வயல் முழுவதும் அப்படியே சுழற்றி போடப்பட்டிருந்தது. ரவுந்தா படாக என்றால் அப்படியே மேய்ந்து எல்லா நீலகாய்களும் அதை மேய்ந்து சுழற்றி போட்டிருந்தது வயலை. और जबरा मड़ैया के नीचे चित लेटा है मानो பிரான் ஹி நா ஹோ. இந்த நாய் இருக்கின்றதே, இந்த குடையின் கீழே அப்படியே உயிரற்றது போல படுத்து கிடந்தது. தோனோ கேத் கி தஷா தேக் ரஹே தே, இருவரும் வயலின் நிலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். முன்னி கே முக்பர் உதாசி சாயி தி, முன்னி மிகவும் வருத்தமாக இருந்தாள். அவள் முகம் முழுவதும் ஒரே வருத்தம், வேதனை. பர் ஹல்கு பிரசன்னதா, ஆனால் இப்பொழுது ஹல்கு பார்ப்பதற்கு சந்தோஷமாக தென்பட்டான். முன்னினை சிந்தித் ஹோக்கர் கஹா, முன்னி கவலையுடன் சொன்னார். அப் மஜூரி கற்கே மால் குசாரி பர்னி படேகி, இனிமேல் கூலி செய்துதான் நாம் நாட்களை கடத்த வேண்டும். மால் குசாரி கர்னா என்றால் நாட்களை கடத்த வேண்டும், வாழ்க்கையை கடத்த வேண்டும், வேறு வழி இல்லை. வயல் எல்லாம் போய்விட்டது. ஹல்கூனே பிரசன்ன முக்சே கஹா, அப்பொழுது ஹல்கு சந்தோஷமாக சொன்னான். ராத் கோ டண்ட் மே யஹா சோனா தோனா படேகா, இரவில் குளிரில் இங்கு வந்து படுக்க வேண்டி இருக்காது என்று அவன் சந்தோஷமாக கூறுவதாக கதையை முடித்திருக்கின்றார்.
ஒரு விவசாயி எத்தனை பாடுபட்டு நிலத்தில் உழைத்து நமக்கு உணவை கொண்டு தருகின்றார். நாம் வாங்கும் விலை ஒன்றுமே இல்லை, அவரது உழைப்பிற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. இதை நாம் தினமும் நினைக்க வேண்டும். சாப்பிடும் போதெல்லாம் விவசாயியை நினைத்து நாம் சாப்பிட வேண்டும். விவசாயிக்கு நன்றி கூறிக்கொண்டே நாம் சாப்பிட வேண்டும். அவன் உழைப்பில்தான் நாம் வாழ்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? பிடித்திருக்கின்றது என்றால் ஒரு லைக் கொடுங்கள். கமெண்டில் உங்களை நீங்கள் கருதுவதை கமெண்டில் எழுதுங்கள். இதுவரையில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரியா? நன்றி, தன்யவாத்.